Welcome to Aila's kitchen. Aila's கிச்சனில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் ஸ்டைல் கத்திரிக்காய் கறி தான். இது ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான ஒரு ரெசிபி. இன்க்ரீடியன்ட்ஸும் ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு குயிக்காக பண்ணிடலாம். ஐலாஸ் கிச்சனில் இது ஃபஸ்ட் வீடியோ. இது வரக்கூடிய வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீலங்காவில் செய்யக்கூடிய ஈஸியான கறி ரெசிபிஸ் தான் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் குக்கிங்கில் பிகினராக இருந்தீங்கன்னா இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிலாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோன்னு இனி வரக்கூடிய ரெசிபீஸை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்காக நான் இன்றைக்கி மூணு கத்திரிக்காவும் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி ஒரு சில்லி எடுத்திருக்கிறேன். வாங்க இப்போ எப்படி பண்ணு பார்க்கலாம். அதுக்கு முதலாவது வெங்காயத்தையும் தக்காளியும் சில்லியையும் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது தான் கத்திரிக்காவை கட் பண்ணணும். ஆரம்பத்துலேயே கத்திரிக்காவை கட் பண்ணிங்கன்னா நிறமாகிடும். ஸோ ஃபஸ்ட் வந்து நாங்கள் இது மூணையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனியனையும் தக்காளியையும் இதை மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. சில்லியை வந்து மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி வந்து ஒரு மண் சட்டி தான் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட மண் சட்டி இல்லாட்டி நீங்கள் எந்த ஒரு டிஷ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. மண் சட்டியில் பண்ணினா அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இல்லாட்டி வேறு எந்த டிஷ்ஷில் வேணாலும் பண்ணிக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணிட்டதுக்கப்புறமா இப்படி சட்டி ஹீட் ஆகினதுக்கப்புறம் நீங்கள் குக் பண்ணுற எந்த ஆயிலாச்சும் த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகினதுக்கப்புறமா அதில் ஒன் டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு அப்படியே பொரிய ஆரம்பிக்கும் போது வெட்டி வச்சுக்கிற தக்காளி, வெங்காயம், க்ரீன் சில்லியை ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு தீயாத மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக பொரிய ஆரம்பிக்கும் போது ஆட் பண்ணிவிடுங்க. கேஸை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மெதுவாக பெரட்டி விடுங்க. இப்படி பெரட்டி விடும்போது எல்லா சைடும் ஈக்குவலாக வெந்து வரும். ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஸ்பைசஸ் ஆட் பண்ணலாம். ஸ்பைசஸ்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த ஒரு ஸ்பைசஸும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் மஞ்சள் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். மஞ்சளும் வந்து ஜஸ்ட் கலருக்காகத்தான். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் ஆட் பண்ணின சில்லியே போதுமாக இருக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் ஆஃப் சால்ட்டும் ஹாஃப் டீஸ்பூன் ஆஃப் மஞ்சளும் போட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. ரெண்டு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு three tablespoon of water add பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி வந்து அது வந்து அந்த வாட்டர் வந்து அளவு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது வேகிறதுக்காக அந்த ஆனியனும் தக்காளியும் நல்லா வெந்து வரதுக்காக ஒரு three tablespoon of water மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
இதை அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இப்போ இது வெந்து வர டைமில் இப்போ இந்த கத்திரிக்காவை வெட்டி ஆட் பண்ணால் சரியாக இருக்கும். ஆரம்பத்திலே கத்திரிக்காவை வெட்டினா கலர் ஆகிடும். ஸோ இப்போ வெட்டி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் இப்படி பண்ணுறதால அந்த கத்திரிக்காயோட ஃப்ளேவர் அப்படியே மெயின்டைன் ஆகும். ஸோ அந்த கத்திரிக்காவை ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா ஒரு three tablespoon of water மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்காக. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி எடுத்து மூடி ஒரு த்ரீ மினிட்ஸ் சிம்மில் அப்படியே வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ மினிட்ஸ் ஆக்கிருச்சு, சரியாக வந்திருக்குது. இந்த தண்ணி ஆட் பண்ணது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த அடி பிடிக்காமல் கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணுன்றதுக்காக. இப்போ சரியாக வெந்திருக்குது. இப்போ கத்திரிக்காய் கறி ரெடி. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க. இதை மாதிரி ஈஸியான டெய்லி கறி ரெசிபீஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. Thank you.